நம்மக்கிட்ட வாங்கின சாப்லிங்ஸ் நிறைய பேருக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம். நிறைய பேருக்கு ரிசீவ் ஆகிடுச்சு, நல்லபடியாக வச்சுருக்கீங்க. நிறைய பேருக்கு ப்ளூம் ஆக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரிவ்யூஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஸோ நாம் அந்த டைமில் நான் நட்டு வச்ச அதே டைமில் உங்களுக்கு சென்ட் பண்ண இல்லையா, அதே டைமில் தான் நானும் இது எல்லாமே ப்ளேஸ் பண்ண பாட்டில் என்ன சைஸ் பாட்டு எல்லாமே வீடியோஸ் உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபீடு வரைக்கும் ஒரு பத்து நாள் கழித்து நீங்கள் என்ன செடிகளுக்கு உரம் கொடுக்கலான்றது வரைக்கும் சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பாட்டில் இருக்கிறது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரோ ஆகிட்டுருக்கு. எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு டூ வீக்ஸாக ரொம்ப ஹெவி மழையும் கிடையாது, ரொம்ப லோ மழையும் கிடையாது. அப்பப்போ அப்பப்போ தூறிக்கிட்டே இருக்குது. அதனால் பார்சல் ஒர்க்குமே டிலே ஆகிட்டே இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி டைமில் பிளான்ட்ஸ் ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக எனக்கு சூப்பராக வளர்ந்துருக்கு. சிலதில் வந்து பட்ஸ் வைக்கவும் ஆரம்பிச்சிருச்சு, சிலது நல்லா ஃபாஸ்ட்டாக ஹைட்டாக க்ரோத் ஆகிட்டுருக்கு. நீங்கள் இதில் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கட் பண்ணி விடணும், நல்லா புஷ்ஷியாக வரணும்னு நினச்சிங்கன்னா கட் பண்ணி விடலாம். ஸோ அதனால் கட் பண்ணி விடுறதுனால உங்கள் பிளான்ட் வந்து இன்னும் ஒரு த்ரீ டூ த்ரீ பிரான்ச்சஸ் போய் நல்லா புஷ்ஷியாக வளரும். கட் பண்ணி விடுறது எந்த இடத்துல கட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் கட் பண்ணிட்டேன். அந்த அப்டேட்டுக்கு தான் உங்களுக்கு இப்போது இந்த வீடியோ. இந்த இடத்துல நான் கட் பண்ணியிருக்கேன், தெரியுதுங்களா? துளிர் வந்த இடத்துல நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துலேருந்து எனக்கு மூணு பிரான்ச்சஸ் வளர்ந்துருக்கு. இந்த பாட்லேயும் அந்த மாதிரி தான். இங்கே மேலே டாப்பை நான் கட் பண்ணி விட்டுட்டேன். அதனால் எனக்கு சைட் பிரான்ச்சஸ்லாம் நிறைய வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபஸ்ட் கட் பண்ணி விடணும். ஸோ செகண்டாக இப்போது ஆயிடுச்சு, நான் வந்து பெர்டிலைசர் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றவங்க மேபி ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கும்போது எப்சம் சால்ட் கொடுத்துருப்பீங்க. இப்போ ஆல் நைன்டீன், அதாவது என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய இது, அப்படி இல்லைன்னா டிஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உரங்கள். அப் அதுவும் என்கிட்ட இல்லை, ஆர்கானிக்காக போகணும்னு நினச்சிங்கன்னா வேர்மி கம்போஸ்ட் இது கொடுக்கலாம். வேர்மி கம்போஸ்ட் வந்து ஒவ்வொரு கைப்பிடி, ஒரு ஒரு கைப்பிடி வந்து இந்த வேர்கள் கீழே இங்கே நீங்கள் செடிகள் கிட்ட போட்டுடலாம். இல்லை ஆல் நைன்டீன் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கிராம் எடுத்து, அதாவது ஒரு கிராம் அளவெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்றவங்க ஒரு பிஞ்ச், ஒரு பிஞ்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிஞ்சை எடுத்து நீங்கள் தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணியில் கலக்கி செடிகளுக்கு ஊற்றலாம். டிஏபி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பால்ஸ் அந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் செடிகளுக்கு வேர்கள் கிட்ட, வேர்கள் ரொம்ப கிட்ட இல்லாமல் சுற்றிரும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அதுவுமே லிக்விட் ஃபார்மில் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி பால்ஸ் அப்படின்றத ஒரு வாட்டரில் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு ஜக்கு உங்களுக்கு செடிகளுக்கு ஊற்றி விடலாங்க. சாமந்தி சாப்லிங்ஸ் பற்றி இன்னுமே எனக்கு என்கொயரிஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போது ஸ்டாக் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ சீசனும் கொஞ்சம் நல்லா இல்லை, அதனால் வந்து சாப்லிங்ஸ் ரேட் எல்லாமும் ஏறி போயிடுச்சு. நம்ம சாப்லிங்ஸ் உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் திரும்பவும் இன்னொரு வாட்டி உங்களுக்கு போடுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் எந்த ஆஃபரையுமே மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். இன்றைக்கும் ஒரு ஆஃபர் போயிட்டு தான் இருக்குது. ஆல்ரெடி நான் ஒன் டே ஆஃபர் கொடுத்துருந்தேன் இல்லையா, என்னால் மெசேஜஸ் அவ்வளோ பார்க்க முடியல, நிறைய பேருக்கு பேமெண்ட் பண்ண முடியல. நான் தெளிவாக டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். பட் நிறைய பேருக்கு பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் டைம் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இன்றைக்கி நைட் வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே டைம் தரேன். என்னோடய பேரில் இருக்கிற சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகாதுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் மட்டும்தான் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். என்னோடய பிஸ்னஸ் அக்கௌண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Rose Nursery. நம்பர் இதே தான், nine three six zero six double four eight double three இதே நம்பர் தான். பட் அதில் வந்து நேம் என்னோடய லோகோ Rose Nursery லோகோவும் இருக்கும். அதே சமயம் நேம் அதோட பேர் பார்த்தீங்கன்னா ரோஸ் நர்சரின்னே இருக்கும். அதுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. அட்ரஸ் மறக்காமல் அனுப்பிச்சிருங்க. அட்ரஸ் வித் நேமோடு அனுப்புங்க. அப்போ தான் எங்களுக்கு கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். ஏதாவது பார்சல் எங்கேயாவது மிஸ் ஆகிடுச்சு வரலை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நாங்கள் உங்கள் பேரை வச்சு தான் ஈஸியாக தேட முடியும். ஸோ இதெல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் ப்ளூம் ஆக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் என்ன மாதிரியே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பட்ஸ் வைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹோப் எல்லா பிளான்ட்ஸுமே நல்லா இருக்கணும், நல்லபடியாக வளரணும். எல்லா பிளான்ட்டுக்குமே இப்போ சன்லைட் கொஞ்சம் தேவைப்படும். ஏன்னா எங்கள் ஊர்லலாம் ஃபுல்லாகவே மூடிட்டே இருக்குது, வெயிலே அவ்வளோ இல்லை. ஸோ சன்லைட் படுற மாதிரியான இடத்துல உங்கள் பிளான்ட்ஸ் எல்லாமே வைங்க. So keep stay stay tuned. Thank you. See you next video.